ஸ்ரீராமனின் முதல் தாய் அகலிகை என்பது உங்களுக்கு தெரியுமா? ராமாயணத்தை மேலோட்டமாக தெரிந்து கொண்டு ராமன் பாதம் பட்டு அகலிகை எழுந்தாள் என்று நினைத்துக் கொண்டிருப்பவர்கள் நிச்சயம் இந்த முழு வீடியோவையும் பாருங்கள். ராமனின் கால்பட்டு என்று கம்பர் எழுதவில்லை, கால் தூசி பட்டு என்றுதான் எழுதினார். ராமனின் கால் இன்னொருவரின் மனைவி மீது, அதுவும் தாய் மீது பட்டது என்று எழுத கற்புள்ள கம்பனின் எழுதுகோல் மறுத்துவிட்டது. எனவேதான் காகுத்தன் கால் தூசி பட்டு என்று எழுதி கால் தூசி பட்டுதான் அகலிகை எழுந்தாள் என்று தெளிவாக எழுதினார் கம்பர். அந்த கல் மீது ராமனின் கால் தூசி பட்டு அகலிகை பெண்ணாக எழுந்து நின்றாள். முன்பின் அறியாத அகலிகையை கண்டதும் ராமன், அன்னையே, இது எப்படி நேர்ந்தது என்று கேட்கிறான். சரி, இதற்காக ராமனின் அம்மா என்ற ஸ்தானத்தை அகலிகைக்கு தர முடியுமா? முடியாதல்லவா? ஆனால் கணவனுக்கு துரோகம் இழைத்த கதையை அகலிகை ராமரிடம் விளக்கிய பின்னரும் மீண்டும் அம்மா என்று அழைத்து அவள் திருவடி வணங்கினார். ராமன் என்று மீண்டும் கம்பர் எழுதினார். அது ஏன் தெரியுமா? கல்லாக இரு என்று கௌதம முனிவர் சபித்ததும் அகலிகை உகுத்த கண்ணீரில் கௌதமரின் கல்மணம் கரைந்தது. ராமர் பிறப்பதற்கு பல ஆண்டுகள் முன்னரே ராமரது பாத தூளி பட்டு உன் பாவம் தொலையும் என்று வரம் கொடுத்தார் கௌதமர். ராமர் மண்ணில் பிறக்கும் முன்னே மனதில் பிறப்பித்த தந்தை கௌதமர். கோசலை கருவில் சுமக்கும் முன்னரே கருத்தில் சுமந்த அன்னை அகலிகை. இந்த சம்பவம் நிகழும் போது ராமர் பிறக்கவே இல்லை. தசரதன் கருவை கோசலை வயிறு தாங்கிக் கொள்ளவே இல்லை. அப்போதே ராமரால் சாபம் தீரும் என்று எண்ணத்தால் வித்திட்ட தந்தை கௌதமர் அந்த ராமன் வருவார் வருவார் என்று நெஞ்சிலும் நினைவிலும் சுமந்த அன்னை அகலிகை. ராமனை கருவில் சுமக்கவில்லை என்றாலும் கருத்தில் சுமந்து நெஞ்சிலும் நினைவிலும் சீராட்டிய தாய்மையை அம்மா என்று அழைத்து அடிவணங்க வேண்டியது ராமனின் கடமை என்று உணர்ந்திருந்தது கற்புடைய கம்பனின் எழுதுகோல். எனவே ராமனின் முதல் தாய் அகலிகை, முதல் தந்தை கௌதமர். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பார்க்க சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள். Like, கமெண்ட், Share செய்து ஆதரவு தெரிவியுங்கள். நன்றி.